2025 புத்தாண்டு பலன்கள்.
Thulam.
துலாம் ராசி நேயர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் பாருங்க. துலா ராசிக்காரர்கள் இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வார்கள் என்று சொல்வேன். நாளுக்கு நாள் ஹெல்த்து வெல்த்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். இப்பொழுது சனி பகவான் ஆறாம் பாவத்தில் வருவார் இந்த மார்ச் மாதம். அது அவருடைய வாழ்க்கையை மாறிடும், விரோதிகளை குறைச்சி விடும். இப்பொழுது ஃபைனான்ஸ் டைட்டாக இருக்கு இல்லையா கொஞ்சம், இது குரு மாறின பிற்பாடு நல்லா இருக்கும். 9ல் வருவார், ட்ராவல் பண்ணுவீங்க, தெய்வ தரிசனம் பண்ணுவீங்க. பகவான் தரிசனம் பண்ணுறதுனால என்னாகும், ராசியில் உங்களுக்கு பணம் வசதி எல்லாமே இருக்கும். ராகு கேது மாறும். ராகு கேது மாறுனால இன்னும் மன நிம்மதி இருக்கும், வீண் செலவே இருக்காது, பணம் கொட்டும். ஆக மொத்தத்தில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ரொம்ப விசேஷ லாப காலம் என்று சொல்லலாம். வியாபாரிகளுக்கு, வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப விசேஷமாக லாபம் இருக்கும். நல்ல பணம் சம்பாதிப்பீங்க, நல்ல வசதி இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் எழுத்து குடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப உஷாராக எழுதி பொருளை வாங்க வேண்டும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லேயும் அதே மாதிரி உஷாராக இருக்க வேண்டும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, மே மாதம் வரைக்கும் கம்முன்னு இருக்கிறதே பார்த்து கொண்டு கடிக்கிற வேலையை செய்து கொண்டு அப்படியே தள்ள வேண்டும். அப்படியே தள்ளி கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற காசு தான் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இன்க்ரீஸ் ஆகும், பணம் இன்க்ரீஸ் ஆகும், மன நிம்மதி இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, கொஞ்சம் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கம்மியாக பேசுங்க, டைமோட டைம் ஏந்திருங்க. அப்பொழுது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்கள் அந்த இடத்தில் வேலை செய்யும் இடத்தில் கம்மியாக பேசி எல்லோரும் கூட நல்லா பழகி சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சந்தோஷம்தான் கொஞ்ச நாள் பொறுத்து பணத்தை பிரிண்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அரசியலில் இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்க. பதவியுடைய துருபயோகம் பண்ணாதீங்க. பதவியை துருபயோகம் பண்ணாதீங்க. ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் ஏதாவது தில்லு முள்ளு பண்ணீங்கன்னா இந்த 5 மாதத்துக்குள்ளே மாட்டிக்குவீங்க. ஏன்னா ராகு கேது எப்பொழுதும் ராசி பரிவர்த்தனை நேரத்தில் தான் மாட்டி கொக்கி மாட்டி விட்டுடும். அதுக்கப்புறம் நீங்கள் யார் எது செஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் வயதானவர்களாக இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சிறிய சிறிய இந்த சனினால் 5ஆம் பாவத்திலேருந்து 6ஆம் பாவத்துக்கு வரும் பொழுது முது தண்டில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. முது தண்டில் பிரச்சனை வந்ததுன்னா அது கொஞ்சம் லாங், ஒரு 10 days 15 days இழுக்கும். அதுதான் ஏன் பிரச்சனை, தவிர ஒன்றுமே கிடையாது. சந்தோஷமாக டிப்டாப்பாக வாழ்வீர்கள். இந்த துலாம் ராசிக்கு இது என்னன்னா, சுக்கிரன் நல்ல வேலை செய்வார். இந்த காம்பினேஷனில் எப்போ எப்போ சுக்கிரன் மாறிக்கொண்டு வருகிறது அப்பொழுதெல்லாம் இந்த ராசிக்காரர்கள் சந்தோஷமாக வாழ்வார்கள். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
இவர்கள் தசமயம் பரிகாரம் என்று சொல்லும் பொழுது குருவின் பரிகாரம், பகவான் விஷ்ணுவின் பரிகாரம் செய்யலாம். பகவான் விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் பூஜை செய்யலாம். பகவான் விஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்தை பூஜை செய்யலாம். ராமரை பூஜை செய்யலாம். இவர்களை பூஜை செய்து இவர்கள் ஆலயம் தரிசனம் செய்து வந்தால் இவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை குறையும். அதுக்கப்புறம் தீர்த்தத்தில் போய் வந்து குளிச்சுட்டு வரணும். ஆற்றுல ரிவர் கங்கையில் போகிறீங்க, அங்கே குளிச்சுட்டு வர்றீங்க, அப்போ உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிடும். ஏனென்றால் இந்த சேஞ்ச் ஆஃப் பிளானட் மூமெண்ட் வரும் பொழுது இந்த ராகு கேது 12 இருக்கின்ற போது பித்திரர்கள் ஆக்டிவேட் ஆவாங்க. அந்த பித்திர தோஷம் குறைஞ்சி சந்தோஷமாக இருப்பீர்கள். தினமும் செய்ய வேண்டிய பரிகாரத்தில் நீங்கள் பசுவுக்கு வாழைப்பழம் வைத்து கொடுக்கணும். கொடுத்துட்டு பகவான் விஷ்ணுவின் ஆராதனை செய்து கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் இந்த 2025 சந்தோஷமாகவும் சுகமும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.